ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சப்பாத்தி பூரிக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இந்த கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து முட்டை வேக வச்சுக்கலாம். ஊற்றிக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கின்னு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். சோம்பு, பட்டை, கிராம்பு போட்டுக்கலாம். இதில் வந்து இஞ்சியும் பூண்டும் பச்சை மிளகா ஒரு 5-6 இருக்குது, இதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் ஒரு 2 எடுத்துருக்கிறேன், தக்காளி ஒரு 2 எடுத்துருக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 5-6 முந்திரி போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். பாருங்கள், நல்லா மசாலாலாம் நல்லா வதக்கியாச்சு. இது வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம் மைய. இப்போ இதில் போட்டுக்கலாம் மிக்ஸி ஜாரில். இப்போ இதை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயை வச்சுக்கின்னு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து கருவேப்பிலை, சின்னதாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கின பிறகு அரைச்சி வச்ச மசாலா இதில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள் இதையும் போட்டுக்கலாம். நல்லா நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கெட்டியாக இருக்குது குழம்பு. இது வந்து ஒரு 10 நிமிஷம் கொதிச்சா போதும். ஆல்ரெடி மசாலாலாம் நல்லா வதங்கி இருக்குது. இப்போ முட்டை போட்டுடலாம். முட்டை போட்டு ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், கொதிச்சா போதும் குழம்பு. மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். இப்போ 10 நிமிஷம் நல்லா கொதிக்குது குழம்பு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கஸ்தூரி மேத்தி வந்து நல்லா பவுட்ரு பண்ணி போட்டுக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிக்கலன்னா இது வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வந்து ரெடி. இது நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.